ஐம்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறமாவும் வந்து ஆட்சி அமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பகல் கனவு காண்டுகிட்டு இருக்கு ஒரு கட்சி. பக்கா மாஸ் கட்சி வந்ததுக்கு அப்புறமா வந்து வாய் உளறி அந்த கட்சி பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி விஜய் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஐம்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறமாவும் அந்த கட்சி வந்து மீண்டும் ஆட்சி அமைக்குமா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
இது எப்படி பார்க்குறேன்னா, அவர் வந்து இப்போ தான் வந்திருக்காரு. முதல்ல அவர் பேசுகிறதுக்கு வந்து இது தகுதி கிடையாது. ஏன்னா அவரே என்ன பண்ணுறாருன்னா, அவரோட கொள்கையை பார்த்தா ஒன்று ஒன்று வந்து அவர் திராவிட கொள்கையை ஏற்றுன்னு வரணும், இல்லை தமிழ் தேசியத்தை ஏற்றுன்னு வரணும். கொள்கையை வந்து முரண்பாடாக இருக்குது, தமிழ் தேசியமாக திராவிடமா. அப்போ அவர் என்ன இந்த ஐம்பத்தி மூணு வருஷமாக ஆட்சியில் வந்திருக்காங்க, அவங்கள எதிர்க்கிறன்றதை அதை என்னால் நம்ப முடியல. அது எப்படி எதிர்க்கிறேன்னு சொல்ல முடியும்? அப்போ திராவிடத்தை சார்ந்த திராவிடத்தை எதுக்கு நீங்கள் கொள்கையாக ஏற்றுன்னு வரீங்க? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒன்று இந்த சைடுவா இல்லை இந்த சைடுவா, ரெண்டுமே இல்லாமல் நடுவில் நிற்கிறது எப்படி? அது வந்து எனக்கு என்னன்னா, இது வந்து நம்புகிற மாதிரி இல்லை. அது என்ன சொல்கிறது, அவர் புரிதல் இல்லாமல் பேசுகிறாருன்னு தான் நான் சொல்கிறேன்.
அதெல்லாம் எப்படிப்பா அவர் சொல்லிட்டா வார்த்தை ஆயிடும் ஆயிடுமா? இப்போ இத்தனை ஆண்டுகள் திமுக இருக்குது, நீ நினச்சதுமே அனுப்புனா அனுப்ப முடியாது. அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது, அது திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ சீக்கிரம்லாம் அனுப்புறதுக்கு முடியாதுப்பா யாராலையும். அதெல்லாம் அவங்கவுங்க மனசில் தோன்றது பேச வேண்டியதாம்பா. அதெல்லாம் பேசியா இல்லை, அவங்க மனசில் எது அவங்க மனசில் தோன்றதோ அதெல்லாம் பேசிட்டு பேசி ஆகிட போகிறதில்ல. எது நடைமுறை எதுவோ அதுதான் வரும், எது நல்லது எதோ அதுதான் வரும். அதுதான் உண்மையானது. சும்மா பேசுறதெல்லாம் எப்படி வேணாலும் பேசிடலாம், பேசுறதெல்லாம் உண்மையாயிடாது.
அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. விஜய் வந்து சொல்கிறதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் விஜய் வந்து ஆட்சிக்கு வர்றதுன்றது அவர் அவர் பகல் கனவு காங்கிற மாதிரி. ஆட்சிக்கு வந்தால் ஒன்று அண்ணா திமுக இல்லை திமுக தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதிகமான ஓட்டு வாங்குவாங்க ஒழிய அதிகமான இடங்கள் கூட அவங்க பிடிக்க முடியாது. யாராச்சும் ஒருத்தரோட கூட்டு வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வாய் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு திமுகவை அவர் ரொம்பவும் தாக்குறதுனால திமுகவோட போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி மெஜாரிட்டியான கட்சியோட போகணும்னா அண்ணா திமுகவோட தான் போகணும். அவங்க வந்து தங்களுடைய மெஜாரிட்டி என்னன்றதை காமிக்கிறதுக்காக நிற்கிறாங்க ஒழிய வேறு எதுக்காக மக்களுக்காக சேவை செய்கிறதுக்கோ எதுக்காக நிற்கிற மாதிரி எனக்கு தெரியலை. அவர் தான் பகல் கனவு காங்குறான்ற மாதிரி நான் கருதுகிறேன்.
அவர் நைட்டு படுத்து கனவுல அப்படியே கா பார்த்துட்டு கனவு கண்டுட்டே கனவு காணலாம், நான் சிஎம் ஆகிட்டேன் அப்படின்ட்டு கனவு காணலாம், வரலாம் முடியாது. அது சார் அப்படிலாம் ஒன்றும் எனக்கு ஒன்றும் தெரியல. அவங்க ஏன் அவங்களுக்கெல்லாம் வந்து அனுபவம் இருக்குது, இவருக்கு விஜய்க்கு என்னங்க அனுபவம் இருக்குது? அவரோட அவருக்கு என்ன அனுபவம் இருக்குது, இவருக்கு என்ன அனுபவம் இருக்குது? இவர் படத்தில் வந்த மாதிரியே அப்படிங்காரு இப்படிங்காரு, அதெல்லாம் சரி வராது.
அவங்க ஆட்சியில் வந்திருக்காங்க அப்படிங்கும்போதும் அது இப்போ அது எப்படி அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லைல்ல. தமிழ்நாட்டில் ரெண்டே கட்சி தான், அது இதான் நடக்கும். இதே மீதி சீமானா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, நடக்க போகிறது இவங்க ரெண்டு பேர் தான் கூட்டணி அமைக்க போகிறாங்க. பாமகவும் வர முடியாது. எதாக இருந்தாலும் கூட்டணி, அவ்வளவுதான். வாய் குளறுன்னுலாம் சொல்ல முடியாது. அது மீம்ஸில் வேணால் போடுவாங்க. அவர் எவ் அரசியல் ஞானம் பெற்றவர், அந்த அளவுக்கு நல்லாவும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அமைதியாக இருக்காருன்னா அவர் பையன் வேலை பார்க்குறாரு.
ஐம்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு அப்புறமா பகல் கனவா? இல்லை, அவங்க பல ச- நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு ஆயிருக்கு, அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணியிருக்காங்கன்ட்டு. அது விஜயோட தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம், எல்லா மக்களோட கருத்து அது இருக்கும்னு எதிர் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும் கொஞ்ச நாளாச்சும். அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுன்னு எடுத்துக்க முடியாது.
அது மக்கள் நிலைப்பாடு தான் இருக்குது தம்பி. ஜனநாயகத்தில் யார் வேணாலும் வரலாம், மக்களுக்காக யார் வேணாலும் தொண்டு செய்யலாம். இன்னும் மக்கள் பணியை தொடர்ந்து விஜய் ஆற்றணும். இன்னும் அரசியல் அனுபவத்தை இன்னும் தெரிஞ்சுக்கணும். எல்லா போட்டிகளையும் தாண்டி வந்து மக்கள் பணியை செய்யணும் விஜய் அவர்கள்.
இல்ல, திமுக பகல் கனவு காண்டுட்டு இருக்குன்றார்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அரசியல் ரீதியாக யார் வேணாலும் எது வேணாலும் பேசுவாங்க தம்பி. விமர்சனம் அரசியல்னாலுமே விமர்சனம் வரதான் செய்யும். அந்த விமர்சனத்தை தாண்டி மக்கள் பணி ஆற்றணும். மக்கள் தலைவர் காமராஜர் மாதிரி, புரட்சியாளர் அம்பேத்கர் மாதிரி, பெரியார் மாதிரி, கக்கன் மாதிரி அப்படி ஒரு தலைவர் பாதையில் பின்பற்றணும். அப்போ தான் வந்து மக்கள் மனதில் இடம் பிடிக்க முடியும்.
என்ன இது? அங்கே இத்தனை ஆண்டுகள் இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சில கட்சிகளை நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து திராவிடம் பார்த்தீங்கன்னா திமுகவும் அண்ணா திமுகவும் வந்து திராவிட கட்சிகள் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்க பேசணுன்ற அவசியமும் கிடையாது. அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமானோட கட்சி, அவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து பத்துலேருந்து கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்காரு. அவர் பேசணுன்ற அவசியம் கிடையாது, புரியுதுங்களா? நிறைய பேர் இருக்காங்க. விசிகா இருக்காங்க, விடுதலை சிறுத்தை இருக்காங்க, பாமக இருக்காங்க. அவங்களாம் எத்தனை ஆண்டுகள் இந்த மண்ணில் வந்து அரசியல் பண்ணின்னு இருக்காங்க. கட்சி ஆரம்பித்து எவ்வளோ அவங்க ஏங்க வளர போகிறாங்க? என்ன ஒரு என்ன சொல்கிறது, புரிதல் இல்லாமல் பேசுகிறாருன்னு தான் சொல்ல முடியும். அவர் வரட்டும், களத்துக்கு வரட்டும், சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் களத்துக்கு வரட்டும், வந்து நிற்கட்டும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஏதனா ஒரு தொகுதியில் டெபாசிட் வாங்கட்டும். முதல்ல அவர் தொகுதி நிற்கிற தொகுதியில் ஜெயிக்கட்டும். அப்புறம் மாநில அந்தஸ்து வரட்டும். இவ்வளோ இருக்குது, இவ்வளோ இருந்து அவர் வந்து பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அவர் இதே பேசினாருன்னா பார்க்கலாம் அப்போ எப்படி இருக்குன்னு, யார் வளர்றாங்கோ இல்லை யார் உண்மையாக பேசுகிறாங்களோ சரியாக பேசுகிறாங்கன்ட்டு அப்போ தெரியும்.
அவங்க அனுபவம் இருந்தால் தான் வர முடியும். அனுபவம் இல்லாமல் எடுத்ததும் விஜய் வரணுமுன்னா முடியாத காரியம். இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிற கட்சிங்கெல்லாம் அவங்க எவ்வளோ அனுபவம் இருந்து எவ்வளோ நாள் வே விட்டு விட்டு டச்சு விட்டு விட்டு வந்து அதுக்கப்புறம் அவங்க முன்னேறிக்கிறாங்க. எடுத்ததுமே விஜய் வரணுமுன்னா அவ்வளோ வாய்ப்பு கம்மி தான்ப்பா, வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த டீம் இல்லாத அடுத்த டீம் என்ன வர முடிஞ்சால் வாய்ப்பு இருந்தால் வரலாம் விஜய். இப்போ வாரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான்.
அதுதான் அவர் சொன்னது தான் பகல் கனவு காங்குறான்னு சொன்னாங்கல்ல, அது அவர் சொன்னது தான். அவர் தான் பகல் கனவு காங்குறாரு. இப்போ கேப்டன் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு தான் முயற்சி பண்ணார்.
அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டதுனால எதிர்கட்சியாக வந்தார், திமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளினார். அந்த மாதிரி ஒரு எதிர்கட்சியாக வர்றதுக்கு அவர் விஜய் ட்ரை பண்ணணும் ஒழிய ஆட்சிக்கு நேரடியாக வர்றதுன்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அரசியலுக்கு வர்றது இந்திய ஜனநாயகத்தில் வந்து அவங்க அவங்களுக்குள்ள உரிமை கடமை, அது யாரும் தடுக்கவும் முடியாது, வேணான்னு சொல்லவும் முடியாது. அதில் வந்து விமர்சனம் பண்ணுவாங்க, மற்ற கட்சிக்காரவங்க விமர்சனம் பண்ணுவாங்க. அதாவது நான் என்னுடைய இடத்துக்கு யாரும் வந்துடுவாங்களோன்றதுக்காக நான் வந்து விமர்சனம் பண்ணத்தான் செய்வேன், அவங்கள நான் தாக்கத்தான் செய்வேன், அவங்க எங்கள் என்னைய தாக்கத்தான் செய்வாங்க. அப்படி இருக்க நேரம் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அரசியலில் எல்லாம் சகசம்னு சொல்கிறது மாதிரி இது அரசியலில் சகசமான விஷயம் தானே. ஒருத்தர் ஒருத்தர் மாறி குறை சொல்கிறது. என்னையை பொறுத்த மட்டும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியல் கட்சிகள் எப்படி செயல்படணும்னா அவங்க மக்களுக்கு என்ன செய்வாங்க, நாட்டுக்கு என்ன செய்வாங்க, நாட்டு மக்களுக்கு என்ன செய்வாங்கன்றதை அவங்க கட்சியில் பேசணும் ஒழிய மற்ற கட்சியில் உள்ள குறைகளை சொல்கிறதுனால எந்த பலனும் கிடைக்க போகிறது இல்லை. அவங்கவுங்க நான் ஆட்சிக்கு வந்தால் நான் இதை செய்வேன், இதை செய்வேன், மக்களுக்கு இதை செய்வேன் அப்படின்னு சொன்னால் அரசியல் நாகரிகம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டில் நம்ம மக்கள், நம்ம ஆட்கள், நம்ம கட்சிக்காரவங்க அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும்.
விஜய்க்கு வந்து அவங்க ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க, ரசிகர்கள் தான் ஓட்டு போடுவாங்க, மற்ற யாரும் அவ்வளோவா போட மாட்டாங்க. அது கூட வர்றதுக்கு ஒரு அதிமுக வரும், ஆனால் விஜயெல்லாம் வர்றது கஷ்டம். அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. போடுவாங்க ஓட்டு உரிமையை தவிர வரலாம் முடியாது, ஆட்சிக்கு வரலாம் முடியாது.
அது கண்டிப்பாக. ஏன்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் ஃபீல்டில் இருக்கணும். விஜய் இப்போ அவங்க மற்ற எதிர்கட்சியில் சொல்கிற மாதிரி உடனே ஆட்சிக்கு வரணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. அவர் வந்து ஃபீல்டில் நிறைய விஷயங்களை ப்ரூவ் பண்ணணும். எவ்வளோ விஷயத்துக்காக அவர் ஃபீல்டில் இறங்குறாரு, அவரோட மற்ற டீமெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, உண்மையாகவே அவர் மேலே நம்பிக்கை வரணும்னா he has to prove himself. அது இல்லாமல் இமீடியட்டாக நான் ஆட்சிக்கு வரணுங்கிறத மக்கள் நம்பி கொடுக்குறதும் ரொம்ப தப்பு. ஏன்னா அதை எதிர்பார்த்து ரிசல்ட்டை பார்த்ததுக்கப்புறம் தான் அவர் நம்பி கொடுக்கணும். இல்லை, அவர் தாட் வைக்கிறது மக்களை வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுறதுக்காக அவர் சொல்லியிருக்கலாம். அட்லீஸ்ட் நம்ம ஒரே இதில் போகிறதுக்கு மக்கள் கொஞ்சம் ரூட்டை மாற்றணும், ஒரே மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் சொல்லியிருக்கலாம். பட் அந்த புது புது தாட்டு புது புது ஆளுக்கு வர்றதுக்கு அதெல்லாம் கண்டிப்பாக வழி வகிக்கும். அது வரணும் சொல்லணும். அவர் வந்து இப்போ ஒரு ரோடு இப்போ தான் ரோடு ஆரம்பிச்சிருக்காரு. Has to lay the road, புது ரோடு போடுறாரு. அது போடுறதுக்கான டைம் எடுத்துக்கணும். உடனே இந்த ரோடு வந்துடும் நான் பார்த்துருவேன், ஆட்சிக்கு இமீடியட்டாக உட்காருவேங்கிறது அவர் சொல்கிற தாட்டு ஓகே, பட் அது நடக்காது. It will take some time.
அரசியல்னா வந்து தம்பி விமர்சனம் வரதான் செய்யும். அந்த விமர்சனத்தை தாண்டி நீ மக்கள் பணியாற்றி மக்கள் இந்த ஜனநாயகத்தில் மக்களுக்கு நீ நல்லது செய்ய உனக்கு உரிமை இருக்குது. நீ வர முடியாது, நான் வர முடியல, அந்த ஜனநாயகத்தெல்லாம் சொல்ல முடியாது. மக்கள் மனசில் தான் அந்த மாற்றங்கள் இருக்குது. மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ மக்கள் வந்து விரும்புவார்கள். அந்த பயம்லாம் ஒன்றும் இல்லை தம்பி யாருக்குமே வந்து. அவங்க அப்பா தொடர்ந்து வந்து ஐந்து ஆண்டு வந்து முதலமைச்சர் இருந்தார் தமிழகத்தில். அவரும் மக்களுக்கு நல்லா பணியாற்றாரு. அதிமுக வந்தாலும் பணியாற்றாங்க, அம்மா ஜெயலலிதா வந்து பணியாற்றினாங்க. அதெல்லாம் மக்கள் பணியை தொடர்ந்து செய்தால் மக்கள் விரும்ப வாய்ப்பு இருக்குது. அரசியல் என்றாலுமே ஒரு விமர்சனம் வரதான் செய்யும். அதையும் தாண்டி மக்கள் பணி.